நேற்று நொங்கு வெட்டி சாப்பிட்ட எல்லாரும் சாப்பிட்டதுக்கு பின்னாடி பேரன் தமிழ் அமுதன் வந்து இந்த மாதிரி நொங்கு வண்டி செய்ய சொல்லி கேட்டான். அதுக்கப்புறம் ஒரு குச்சியை வெட்டி, ஒரு காவு குச்சியை வெட்டிட்டு வந்து அந்த நொங்கு வண்டி தயார் செஞ்சு கொடுத்தேன். முதல்ல இந்த குச்சியை அளவு பார்த்து நல்லா செதுக்கிக்கிட்டேன். இந்த வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சியானது நொங்கு தான். எந்த ஒரு ஐஸ்கிரீமோ கூல்ட்ரிங்க்ஸோ சாப்பிடாது. ஆனால் இந்த ரொம்ப உடம்புக்கு நல்லது இந்த நொங்கு. அனைவருமே இந்த நொங்கை சாப்பிடுங்க. அப்புறம் இந்த குச்சி தயார் பண்ணி அதில் அடிக்கிறதுக்கு ரெண்டு பக்கமுமே குச்சி செதுக்கிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் சின்ன வயசில் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ரெண்டாவது இந்த குச்சியை அடித்தேன். ஒரு சைடு அடித்து நல்லா ஃபுல்லாக ஏற்றிக்கணும். அப்புறம் ரெண்டாவது திருப்பி அந்த சைடு அடிக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி சின்ன வயசில் நீங்களாம் செஞ்சுருக்கீங்களாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கவு குச்சி கொஞ்சம் நீளமாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் தரிச்சோம். தரிச்சா தான் அந்த கீழே நிலத்துல முட்டாமல் இருக்குது. பார்த்தீங்களா, அது லேசாக முட்டுது. அதையும் கொஞ்சம் தரிச்சிட்டு இப்போ அவன் ஓட்டுறதுக்கு தயாராகிடுச்சு. அவனுக்கு சந்தோஷம் இந்த வண்டி செஞ்சு கொடுத்ததில். சூப்பராக ஓட்டுறேன். இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து அவங்களை மகிழ்வூட்டுங்கள். நன்றி.